அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை நூறு தடவைகள் ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ்வினுடைய நேரடி உதவி நமக்கு கிடைக்கும். அதே போன்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய ரிஸ்கை நமக்கு வழங்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவினுடைய சிறப்பை பற்றி வந்துள்ள ஹதீஸை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு முறை ஒரு விருந்தினர் வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மனைவியரிடம் ஏதும் உணவு இருக்கின்றதா என்று பார்த்து வருமாறு ஆள் அனுப்பினார்கள். ஆனால் எந்த உணவும் அவர்களிடம் இருக்கவில்லை. அப்போது நபி அவர்கள் இந்த துஆவை ஓதினார்கள். அவர்களுக்கு பொரித்த ஒரு ஆடு அன்பளிப்பாக வந்தது. இது அல்லாஹுவின் நட்பாக்கியத்தில் நின்றும் உள்ளதாகும். அவனது ரஹ்மத்தை நாம் எதிர்பார்த்தவர்களாக இருக்கின்றோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த துஆ என்னவென்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. இந்த துஆவினுடைய பொருளை பாருங்கள். யா அல்லாஹ், உனது நட்பாக்கியத்திலிருந்தும் அருளிலிருந்தும் உன்னிடம் கேட்கின்றேன். உன்னை தவிர அதற்கு அதிகாரம் படைத்தவர்கள் வேறு யாரும் இல்லை என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள். அவர்களுக்கு அந்த தேவை பூர்த்தியாக்கப்பட்டது.
அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற இந்த ஹதீஸ் தபரானி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே பத்தாயிரத்தி முன்னூற்றி எழுவத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாமும் யக்கீனோடு இந்த துஆவை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹுவினுடைய உதவி நமக்கும் கிடைக்கும். நாம் எந்த தேவையை நினைத்து ஓதுகின்றோமோ நிச்சயமாக அல்லாஹ் அதனை பூர்த்தி செய்து வைப்பான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.